வணக்கம் நண்பர்களே. மகாபாரத கதைகள் தொடரின் இருபதாம் பகுதியில் பாண்டவர்களின் வாழ்வை முற்றிலும் மாற்றிய மிகப்பெரிய சம்பவத்தை பார்க்கப் போகிறோம். அது சதி, அவமானம், பழி தீர்க்கப்பட்ட சபதம். சூதாட்டத்தின் பெயரில் நடந்த மோசடியும் அதனால் பாண்டவர்களுக்கேற்பட்ட அவமானமும் திரௌபதியின் கண்களில் எரிந்த கண்ணீரும் இவை அனைத்தும் மகாபாரத வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தன. அந்த கணமே பழிதீர்க்க சபதம் எடுக்கப்பட்டது. இந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவத்தை வீடியோவில் காணலாம். மகாபாரதம் தொடரின் இந்த பகுதியில் கௌரவர்களின் நெருப்பு வலையிலிருந்து துணிவுடன் பாண்டவர்கள் தப்புவதை பார்க்க இருக்கிறோம். அத்துடன் பல ஆண்டுகளுக்கு முன் துரோணருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் துருபதன் அவமானம் செய்வதையும் அதனால் கோபமுற்ற துரோணர் பழிவாங்க சபதமேற்பதையும் நமக்கு விளக்குகிறார். நிஷாடா எனும் மலைவாழ் பழங்குடியினரிலிருந்து ஐந்து மகன்களுக்கு தாயான ஒரு பெண்ணுடன் குந்தி நட்பை ஏற்படுத்திக் கொண்டாள். அவ்வப்போது அவர்களை அரண்மனைக்கு அழைத்து உணவளித்து நன்றாக கவனித்துக் கொண்டாள். அந்த பௌர்ணமி நாளும் வந்தது. அந்த நிஷாடா பெண்ணுக்கும் கௌரவர்களின் ஓற்றனான காவலாளிக்கும் விருந்தளித்து அளவுக்கு அதிகமான பானங்களை வழங்க செய்தாள் குந்தி. அவர்கள் உறங்கியதும் சுரங்கப்பாதை வழியாக தப்பிய குந்தியும் பாண்டவர்களும் அரண்மனைக்கு நெருப்பு மூட்டினர். உளவாளி பழங்குடியின பெண் மற்றும் அவரது ஐந்து மகன்களும் நெருப்பில் எரிந்து இறந்தனர். அங்கே அரண்மனை முற்றிலும் எரிந்து சாம்பலாகவே பாண்டவர்கள் ரகசியமாக தப்பியது தெரியாததால் அவர்களுக்காக மொத்த நகரமும் வந்து துக்கத்தில் பங்கேற்றது. ஹஸ்தினாபுரில் துக்கம் அனுஷ்டித்தான் திருதராஷ்டிரன். மூன்று நாட்கள் விரதம் இருப்பதாக பொதுவில் காட்டிக்கொண்ட துரியோதனன் தனியாக ஏற்பாடு செய்த உணவை வழக்கம் போல உண்டான். எல்லோரும் துக்கத்தில் ஆழ்ந்தனர். பெரும் பிரார்த்தனை கூட்டங்கள் நிகழ்ந்தது. குந்தியும் பாண்டவர்களும் அரண்மனை எரிந்தது எதிர்பாராத விபத்தால் தான் என்பதைப் போல எல்லா வகையிலும் கச்சிதமாக திட்டமிட்டிருந்தனர். கௌரவர்களுக்கும் அவர்களின் கூட்டாளிகளுக்கும் தங்களின் எதிரிகள் இன்னும் உயிரோடு இருப்பதை அறியவில்லை. நிஷாடா பெண் மற்றும் அவரது ஐந்து பிள்ளைகளின் எரிந்த உடல்கள் அது குந்தியும் பாண்டவர்களும் என்று எல்லோரையும் நினைக்க வைத்தது. பாண்டவர்களுக்கு சுரங்கப்பாதி அமைத்து உதவிய கனகன் அந்த சடலங்களை பார்த்ததும் குந்தியும் அவளது புதல்வர்களும் இந்த குற்றத்திலிருந்து தப்பிக்க முடியுமா என்று நினைத்தான். குந்தியின் உரைய வைக்கும் கணக்கு என்னவென்றால், ஆறு சடலங்களை பார்க்காவிட்டால் பாண்டவர்கள் தப்பியிருப்பார்கள் என்று தெரிந்து கொண்டு கௌரவர்கள் எப்படியும் தங்களை வேட்டையாட தேடி வருவார்கள் என்பதுதான். அதனால் ஆறு சடலங்களை அரக்கு மாளிகையில் விட வேண்டி நேர்ந்தது. இதை செய்வதற்கு குந்தியின் மனதில் எந்த சஞ்சலமும் இல்லை. கடோட்கஜனின் பிறப்பு. தாங்கள் வந்த சுவடு தெரியாதபடி வழியை அழித்தபடியே கானத்திற்குள் புகுந்தனர் பாண்டவர்கள். அங்கே பல சம்பவங்கள் நிகழ்ந்தது. அதில் முக்கியமான ஒன்று, மனிதர்களை உணவாக உட்கொள்ளும் ஒரு ராட்சசனின் கண்களில் பாண்டவர்கள் பட்டனர். பாண்டவர்களையும் குந்தியையும் விழுங்க நினைத்தான் ராட்சசன். ஆனால் அங்கே நடந்த கடும் சண்டையில் பீமன் ராட்சசனை கொன்றான். அவனது சகோதரி இடும்பி பீமன் மீது காதலில் விழுந்தாள். காட்டிலேயே வாழ்ந்திருந்தவள் இடும்பி. சற்று நாகரிகமான தோற்றம் தர முயன்ற பீமன் இடும்பியின் தலைமுடியை சீராக்கி காதலில் விழுந்து திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். இடும்பி மீது ஆசைப்பட்டாலும் தனது மூத்த சகோதரனுக்கு இன்னும் திருமணமாகவில்லையே என்று பீமனுக்குள் சிறிது சஞ்சலம் இருந்தது. பீமனுடன் வாழத் துவங்கிய இடும்பி அடுத்த வருடம் ஒரு குழந்தையை பெற்றாள். குழந்தையின் தலை பிறப்பிலேயே சுத்தமாக முடியில்லாமல் ஒரு பானை போல இருந்தது. பீமனை சமாதானம் செய்த யுதிஷ்டிரன், மூத்த சகோதரன் முதலில் மணம் முடிப்பது வழக்கம்தான், ஆனால் இந்த இதயம் எந்த வழக்கத்தையும் பின்பற்றாதே என்றார். வேறு யாரும் இடும்பியிடம் எந்த விதத்திலும் சம்பந்தப்பட நினைக்கவே இல்லை. பீமனுடன் வாழத் துவங்கிய இடும்பி அடுத்த வருடம் ஒரு குழந்தையை பெற்றாள்.
குழந்தையின் தலை பிறப்பிலேயே சுத்தமாக முடியில்லாமல் ஒரு பானை போல இருந்தது. அவர்கள் அந்த குழந்தையை கடோத்கஜன் என்று அழைத்தார்கள். கடம் போன்ற தலைமுடியில்லாத தலையுடையவன் என்று கடோத்கஜனை அழைத்தார்கள். பெரும் உருவத்துடன் இருந்த குழந்தை கடோத்கஜன் வலிமையான வீரனாக வளர்ந்து பின்னர் நடந்த போரில் பாண்டவர்களுக்கு பெரும் பக்கபலமாக அமைந்தான். பீமன் வீட்டையே சுற்றி சுற்றி வருவதை பார்த்தாள் குந்தி. தொடர்ந்து மனைவியுடன் வாழ்ந்தால் ஏதோ ஒரு இடத்தில் பீமன் தன் சகோதரர்களை பிரிந்து விடுவான் என்பது குந்திக்கு தெரிந்தது. சகோதரர்கள் பிரிந்தால் அவர்களுக்கு ராஜ்யம் என்றுமே கிடைக்கப் போவதில்லை. எனவே ஒரு கண்டிப்பை கொண்டு வந்தாள். இந்த ராட்சச பெண்ணுடன் நீ வாழக்கூடாது, இவள் ஆரிய வம்சமில்லை என்றாள். பீமனையும் மற்ற சகோதரர்களையும் அழைத்துக் கொண்டு காட்டில் இருந்து கிளம்பி ஏகசக்கரா என்ற சிறிய ஊரை அடைந்தனர். ராட்சசர்களும் கந்தர்வர்களும் பாண்டவர்களும் குந்தியும் தங்கியிருந்த ஏகசக்கரா என்ற ஊருக்கு அருகில் பகாசுரன் எனும் அரக்கன் தன்னை நிலைநாட்டியிருந்தான். நகருக்குள் புகுந்து நாசம் செய்வது அவனுக்கு வழக்கம். அவன் வழியில் மனிதர்கள், மிருகங்கள் என யார் வந்தாலும் அவர்கள் அனைவரையும் விழுங்கி விடுவான். எனவே நகர மன்றவர்கள் அவனுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். ஒவ்வொரு வாரமும் ஒரு வண்டி நிறைய உணவும் அந்த உணவைக் கொண்டு வரும் வண்டி மாடுகளையும் வண்டி ஓட்டியையும் உணவாகத் தருவதாகவும், அதற்கு பதிலாக நகர மக்கள் யாரையும் அவன் தொல்லை செய்யக்கூடாது என்பதே அது. எனவே ஒரு வாரத்திற்கு தேவையான உணவும் ஊறுகாயாக ஒரு மனிதனும் தடையின்றி பகாசூரனுக்கு கிடைத்து வந்தது. ஒவ்வொரு வாரமும் ஒரு வீட்டியர் உணவு சமைத்து மாடுகளையும் குடும்பத்திலிருந்து ஒருவரையும் அரக்கனுக்கு உணவாக வழங்க வேண்டுமென நகர மக்கள் தங்களுக்குள் ஒரு ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் பகாசூரனின் பசி ஆற்ற முடியாததாக இருந்தது. பீமன் தன்னார்வத்துடன் பகாசூரனிடம் செல்ல முன் வந்தான். கடும் சண்டையின் முடிவில் பகாசூரனை தோற்கடித்த பீமன் அவனைக் கொன்றான். அரக்கு மாளிகை தீயிலெறிந்து சாம்பலாகியிருந்து இப்போது சுமார் ஒரு வருடம் கடந்திருந்தது. தலைமறைவு வாழ்க்கையிலிருந்து தாங்கள் வெளிவரும் நேரம் வந்துவிட்டதை பாண்டவர்கள் உணர்ந்தனர். ஏற்கனவே இறந்துவிட்டதாக எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பதால் தங்களை இப்போது கொன்றாலும் யாருக்குமே சந்தேகம் வராத வாய்ப்பிருந்ததால் தங்களின் மறுபிரவேசத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் திட்டமிட வேண்டியிருந்தது. பாண்டவர்கள் காட்டில் வாழ்ந்து வந்தபோது ஒருமுறை தண்ணீர் குடிக்க ஒரு குளத்தை அடைந்தனர். ஆனால் அந்த குளத்தின் உரிமையாளன் என்று தன்னை அழைத்துக் கொண்டு அங்கரபர்ணன் என்ற கந்தர்வன் அங்கே இருந்தான். அர்ஜுனன் ஒரு சிறந்த வில்லாளி என்பதை தெரிந்து கொண்டு, என்னுடன் மோதிய பிறகுதான் என் குளத்தில் தண்ணீர் குடிக்க அனுமதிப்பேன் என்று மற்போருக்கு அழைத்தான். அர்ஜுனனுடன் கடுமையாக சண்டையிட்ட கந்தர்வன் மயங்கி விழுந்தான். ஒரு மனிதனை தோல்வியடைந்த நிலையில் விடுவது அவனை அவமானப்படுத்துவதாக சத்திரிய தர்மத்தில் கருதப்பட்டதால் மயங்கி விழுந்த கந்தர்வனுக்கு இறப்பை வழங்க அர்ஜுனன் தயாரானான். தோல்வியுடன் உயிர் வாழ்வதற்கு பதில் இறப்பதே மேல் என்று விரும்புவான் சத்ரியா. கந்தர்வனின் தலையை துண்டிக்கத் தயாரானான் அர்ஜுனன். அப்போது அங்கரபர்ணனின் மனைவி வந்து கெஞ்சத் துவண்டினாள். தோல்வியடைந்த பின்னும் உயிர் வாழ்வதில் இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏனெனில் இவர் சத்திரியன் இல்லை. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இவரை உயிரோடு விடுங்கள். இவரது தர்மம் உங்களுக்கு பொருந்தாது, உங்களது தர்மம் இவருக்கு பொருந்தாது, எனவே இவரை கொல்ல வேண்டியதில்லை. கந்தர்வனை உயிர் வாழ அனுமதித்தான் அர்ஜுனன். அங்கரபர்ணனுக்கு மீண்டும் நினைவு திரும்பியதும் சத்திரியர்கள் மதிக்கும் பலதையும் நன்றியுணர்வுடன் அர்ஜுனனுக்கு பரிசாக வழங்கினான். நூறு குதிரைகளையும் பரிசளித்த அங்கரபர்ணன் நூறு விவேக கதைகளையும் பாண்டவர்களுடன் பகிர்ந்து கொண்டான். பாண்டவர்களுக்கும் அவர்களின் எதிர்காலத்திற்கும் குறிப்பிடத்தக்க சம்பந்தமுள்ள ஒரு கதையை இப்போது நாம் பார்ப்போம். அங்கரபர்ணனின் கதையை சொல்லத் துவங்கினான் அங்கரபர்ணன்.
வசிஷ்டமா முனிவரின் மகனான சக்தியின் கதையை சொல்லத் துவங்கினான். வசிஷ்டர் ராமாயணத்தில் முக்கியமானவர். சக்தி ஒரு நாள் கானத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது ஓரிடத்தில் சிறு ஓடையை கடக்க வேண்டியிருந்தது. ஓடையின் மீதிருந்த குறுகலான பாலத்தில் நுழைய முற்படும் போது கல்மசபதா என்ற அரசன் ஏற்கனவே பாலத்தின் எதிர்முனையிலிருந்து நடந்து வர துவங்கியிருந்தான். இருவருள் ஒருவர் வழி கொடுத்தேயாகும் என்ற நிலை. சக்தியை பார்த்து எங்கே முதலில் வந்தது நான், எனக்கு வழிவிடு என்றான் அரசன். தனது தந்தை யார் என்பதில் மிகுந்த பெருமிதம் கொண்டிருந்த சக்தி, நீ வழிவிடு, நான் ஒரு அந்தணன், உன்னை விட உயர்ந்தவன் என்றவன் அரசன் கல்மசபாதா ஒரு ராட்சசனாக மாற சாபமிட்டான். மனிதர்களை விழுங்கும் ராட்சசனாக மாறிய அரசன் அப்போதே அந்த இடத்திலிருந்த சக்தியை விழுங்கினான். தனது மகனை இழந்த வசிஷ்டர் மிகவும் மனம் சோர்ந்தார். அதிலும் வரமும் சாபமும் அளிக்க வல்லமையை தனது மகனுக்கு வழங்கியதே வசிஷ்டர்தானே. தவறான சாபத்தை தவறான மனிதனுக்கு வழங்கியதால் அதில் தானே அகப்பட்டு விழுங்கப்படும் நிலைக்கு ஆளானான் சக்தி. சக்தியின் மகனான பராசரா தனது தந்தைக்கு நேர்ந்ததை கேள்விப்பட்டதும் இளம் வயதினனான பராசரருக்கு பழிவாங்கும் எண்ணம் ஏற்பட்டது. மனிதர்களை உண்ணும் இனங்கள் அனைத்தையும் இந்த மண்ணிலிருந்து அழித்துவிட ஒரு யாகம் வளர்க்க திட்டமிட்டான். வசிஷ்டர் அந்த திட்டத்தை கைவிட வற்புறுத்தினார். உனது தந்தை யாருக்கு சாபமிட அந்த சாபமே அவனை விழுங்கியது. இப்போது நீ பழிவாங்க வேண்டும் என்று முயற்சித்தால் அது பழிக்கு பழி என முடிவில்லாமல் தொடர வழிவகுக்கும். ராட்சசனை பின்தொடராதே, உனக்கு எது மதிப்பானதோ அதை பின்தொடர்ந்து பின்பற்று. இந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு மாமுனிவராக உயர்ந்த பராசரர் மகாபாரத கதையில் முக்கிய பங்கு வகிக்கும் வியாசமுனிவரின் தந்தையும் ஆனார். பாண்டவர்களின் இதயத்தில் இருந்த கோபத்தையும் வெறுப்பையும் கவனித்ததால் அங்கரபர்ணன் இந்த கதையை அவர்களுக்கு சொன்னான். பலமுறை பல வழிகளிலும் ஏமாற்றப்பட்டிருந்தனர் பாண்டவர்கள். அனைத்தை விட அவர்களின் உயிருக்கே பல அபாயங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. அதிலும் மிக சமீபத்தில் பட்டவர்த்தமாக தங்கள் தாயார் உட்பட அனைவருக்கும் வைத்திருந்த குறி அவர்களை கொதிக்க வைத்திருந்தது. பழிவாங்க துடித்துக் கொண்டிருந்தனர் பாண்டவர்கள். கதையை முடித்த பிறகு அங்கரபர்ணன் இந்த அறிவுரையை வழங்கினான். உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் பழிவாங்குவதில் வீணடிக்க தேவையில்லை. உங்களால் ராஜாக்களாக முடியும். எனவே முதலில் உங்களுக்கு ஒரு வேத விற்பனரையும் பிறகு ஒரு மனைவியையும் உங்களுக்கான நிலத்தையும் ஏற்படுத்துங்கள். அங்கே உங்கள் நகரத்தை நீங்களே உருவாக்கி அதற்கு ராஜாவாக இருங்கள். பழிக்கு பழியை தொடர வேண்டாம் என்று முடித்தான். இந்த கதையை கேட்ட பிறகு பழிவாங்குவது பற்றி பாண்டவர்கள் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கை அடைந்தாலும் அவர்களின் இதயத்திலிருந்து அந்த உணர்வு முற்றிலும் நீங்கவில்லை. முதலில் தங்களுக்காக ஒரு வேத விற்பினரை தேடினார்கள். அருகிலிருந்த தேவால முனிவரின் ஆசிரமம் சென்றவர்கள் அவரது இளைய சகோதரரான தௌமியரை தங்களின் குடும்பத்துக்கு வேதமோதுபவராக கேட்டுக்கொண்டனர். துவாபார யுகத்தில் தங்களுக்கென ஒரு வேத விற்பனர் இருப்பது மிகவும் முக்கியமாக கருதப்பட்டது. ஏனெனில் எப்போதும் சக்தி வாய்ந்த யாகங்களை நிகழ்த்த தேவை இருந்தது. தங்களுக்கென பணனவர்கள் தேர்ந்தெடுத்த தௌமியமர் செயல் தேர்ச்சியுள்ளவராகவும் ஆற்றலுடனும் அந்தம்ஷணம் உடல் எப்போதுமே அவர்கள் பக்கம் இருந்தார். துருபதனும் துரோணரும். இளவரசி தனது மணலானை தன் விருப்பப்படி தேர்வு செய்யும் சுயமரம் ஒன்றிற்கு துருபதன் அரசன் பாஞ்சால தேசத்துக்கு அழைப்பு இருப்பதை பாண்டவர்களுக்கு தெரிந்தது. துரோணரின் தந்தையான பரத்வாஜ முனிவரின் பொறுப்பில் சிறுவர்களான துரோணரும் துருபதனும் இணைந்து கல்வி கற்றனர். இருவரும் நெருங்கிய நண்பர்களானார்கள். துரோணரும் துருபதனும் தங்களது பதிமூன்றாவது வயதில் ஒருவருக்கொருவர் இப்படி சத்தியம் செய்து கொண்டார்கள். வாழ்வில் என்ன செல்வம் சேர்த்தாலும் சரி, வாழ்க்கையில் எதை அடைந்தாலும் சரி, நாம் இருவரும் அதை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறினார்கள்.
மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்த துரோணரின் குடும்பத்துக்கு நிலப்புலங்களோ பசுகளோ இல்லாததால் இந்த இளம் பாலகன் பால் என்பதையே அதுவரை பார்க்காமல் இருந்தான். ஒருமுறை ஊருக்குள் சென்றபோது மற்ற சிறுவர்கள் பால் குடிப்பதை பார்த்து அது என்ன என்று கேட்டான். அச்சுவத்தமன் பால் என்பதையே இதுவரை பார்க்கவில்லை என்று அவர்கள் உணர்ந்தனர். எனவே அரிசி மாவில் தண்ணீரை கலந்து கொடுத்தார்கள். அதை பால் என்று நினைத்த அச்சுவத்தமன் மகிழ்ச்சியாக குடித்தான். பால் என்பதே இவனுக்கு தெரியவில்லை என்று மற்ற சிறுவர்கள் அச்சுவத்தமனை கேலியும் கிண்டலும் செய்தனர். இதை அறிந்த துரோணர் ஈலாற்றமையால் மிகுந்த வேதனையும் கோபமும் அடைந்தார். தனது பால்யகால நண்பன் துருபதன் இப்போது அரசனாக இருப்பதும் நாங்கள் இருவரும் மாணவர்களாக இருந்தபோது அனைத்தையும் பகிர்ந்து கொள்வோம் என்று சத்தியம் செய்து கொண்டதும் நினைவுக்கு வந்தது. துருபதனின் அரசவைக்கு சென்றவர், நாம் இருவரும் செய்து கொண்ட சத்தியம் நினைவிருக்கிறதா? உனது சாம்ராஜ்யத்தில் பாதியை எனக்கு தர வேண்டும் என்றார். அவர்கள் இடையே சத்தியம் செய்து பல ஆண்டுகள் கடந்திருந்தது. துருபதன் துரோணரை பார்த்து, நீ ஒரு ஏழை பிராமணன், உனது மகனுக்கு ஏற்பட்ட அவமானத்தால் நீ புகைந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒரு பசுமாட்டை தருகிறேன், எடுத்துக்கொள். இன்னும் வேண்டுமானால் இரண்டாக தருகிறேன். ஆனால் ஒரு பிராமணனாக இருந்து கொண்டு நீ எப்படி எனது ராஜ்யத்தில் பாதியை கேட்க முடியும் என்றான். துரோணர், நான் கேட்பது உனது ராஜ்யத்தில் சரி பாதியை, ஒரு பசுமாட்டை அல்ல. எனக்கு உனது தானம் தேவையில்லை. நாம் நண்பர்கள் என்பதால் தான் உன்னை தேடி வந்தேன் என்றார். இதற்கு மறுமொழியாக துருபதன், சமமான இருவருக்கு இடையேதான் நட்பு ஏற்படும். ஒரு அரசனும் ஆண்டியும் நண்பர்களாக முடியாது. நீ தானம் மட்டுமே பெற முடியும். உனக்கு தேவைப்பட்டால் பசுமாட்டை எடுத்துக்கொள், தேவையில்லை என்றால் நீ கிளம்பலாம் என்றான். ஆத்திரம் பொங்க கிளம்பிய துரோணர் துருபதனை பழிவாங்க சபதம் ஏற்பதை உண்டு. இதுதான் சூதாட்ட சதி. திரௌபதிக்கு நேர்ந்த அவமானம், அதற்கு பிறகு எடுத்த சபதம்.